WhatsApp-ல வந்து நாங்க வந்து ரொம்ப இணைஞ்சு நெருக்கமா இருக்கோம் எங்க குடும்பத்தோட. நல்லா புரிஞ்சுக்கோங்க, WhatsApp-ல எந்த குடும்பம் இணையுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபேமிலி குரூப்புன்னு இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த குரூப்புக்கு ஒரு பேர் வேற வச்சிருப்பாங்க, ஜாலி ஃபேமிலி. அதில் பெரியம்மாவும் சித்தியும் சண்டையா இருக்கும். ஜாலி ஃபேமிலியில பெரியம்மாவும் சித்தியும் சண்டையா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளையெல்லாம் அதில் சேர்க்கறது இல்லை அந்த குரூப்ல. ஏன்னா சண்டை வந்து ரெண்டா போயிடும் குரூப்பு. இப்படி இருக்கிற நிலைமையில டெக்னாலஜி எங்க குடும்பத்தெல்லாம் சேர்க்குது தெரியுமா? என்ன பாரம்பரியங்கள் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னாங்களே, எங்க பெரிய வீட்டுல எல்லா தாய பிள்ளைகளையும் சேர்ந்து பல்லாங்குழி விளையாடுறது என்ன, தாயம் விளையாடுறது என்ன, ஆச்சிக்கெல்லாம் மலரும் நினைவுகள் போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, 60ஆம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, மகன் ஃபாரின்ல இருக்காருன்னா அவர் சொல்றாரு அம்மா அப்பாட்ட, நான் காசு எவ்வளவு செலவும் கோடி கணக்கில் உனக்கு அனுப்புறேம்மா, என்னால மட்டும் 60ஆம் கல்யாணத்துக்கு வர முடியாது ஆத்தா அப்பான்னு சொன்னா, எந்த அம்மா அப்பாக்காச்சும் கோடி கோடியா நீங்க இந்த டெக்னாலஜி எல்லா டெக்னாலஜி இறக்கி 60ஆம் கல்யாணம் செஞ்சா எந்த அம்மா அப்பாக்காச்சும் ஓகே நமக்கு வந்து இவ்வளவு காசு இருக்கு, என்ன ஆஃப்டர் ஆல் நம்ம மகன் தான் வர முடியலன்னு நினைப்பாங்களா யாராச்சும்? நிச்சயமா நினைக்க மாட்டாங்க. அவங்க 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணுன்றது அவங்க நோக்கம் இல்ல. 60ஆம் கல்யாணத்தை ஒரு சாக்கா வச்சாச்சு மகன் அங்கிருந்து வந்துட மாட்டானான் தான். ரைட்டா?